இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை 5 மணிக்கு.
வணக்கம் நேயர்களே, ஒரு செய்தி பல கோணங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி நம்முடன் பேசுவதற்காக பொருளாதார பேராசிரியர் திரு ஜோதி சிவஞானம் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார், குறிப்பிட்டு நிதி ஆயோக்கினுடைய CEO PVR Subramaniam வந்து இந்தியா வந்து உலக அளவில் 4வது மிகப்பெரிய ஒரு பொருளாதார நாடாக வந்து மாறிட்டு இருக்கு, மாறி உள்ளதுன்னே சொல்கிறாரு. எதன் அடிப்படையில் சொல்கிறார் அதை?
இல்லை, IMF வந்து அவங்களுடைய மதிப்பீடு உலக நாடுகள் எல்லாத்துக்குமே வந்து அவங்களுடைய மதிப்பீடை வந்து வெளியிடுவாங்க. இப்போ வந்து அண்மையில் ஒரு மதிப்பீடை வெளியிட்டிருக்கிறாங்க.
ம்
அந்த மதிப்பீடுங்கிறது வந்து வர ஆண்டுக்கு, அதாவது இந்தியாவுக்கு வந்து அவர் சொல்கிற இது வந்து 25-26 நடப்பு நிதியாண்டுக்கு.
ம் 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 ம்
அந்த நிதியாண்டு இன்னும் முடியல. 26 ஏப்ரல் மாதம் முடிஞ்சாதான் வந்து அந்த நிதியாண்டு முடியுது. அப்போ தான் வந்து நமக்கு அது. அதே மாதிரி ஜப்பானுக்கு வந்து 25 கேலண்டர் இயர், இந்த வருடம் இன்னும் முடியல, இன்னும் 6 மாதம் 7 மாதம் இருக்குது.
சரி. ம்
ஸோ இது முடிந்த பிறகு தான். ஸோ அது வந்து ஃப்யூச்சர் பற்றிய ஒரு மதிப்பீடு, அது மாறலாம். ஸோ அப்படி அதுவும் அவங்க வந்து ஒரு growth rate assume பண்ணியிருக்கிறாங்க.
சரி.
அந்த growth rate படி ரூபாயின் மதிப்பு வந்து இன்றைக்கி உள்ளது மாதிரியே இருந்தால், ஸோ இது மாதிரி நிறைய அசம்ஷன்ஸ் இருக்குது.
ம்
அதெல்லாம் வந்து அடிக்கடி ரிவைஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் அடிப்படையில் மாறும்.
சரி.
ஸோ மாறும்போது இது வந்து நடக்குமாங்கிற அவர் அடைஞ்சிட்டோங்கிறது தப்பு.
ம்
இன்னும் வந்து அதை நம்ம மதிப்பீடு தான் சொல்லியிருக்கிறாங்க.
ம்
ஸோ அப்படி பண்ணால் ஒரு சும்மா ஒரு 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 இன்சிக்னிஃபிகண்ட் 4.9 ட்ரில்லியனும் சம்திங் வந்து இப்போ 3.8 ட்ரில்லியனும் டாலர்ஸ் என்னமோ நம்ம சைஸ் ஆஃப் the economy.
ம் 4.19 trillion சொல்கிறாங்க.
ஆமாம், 19 ட்ரில்லியனோ என்னமோ.
ம்
இவங்களது வந்து 4.18 என்னமோ ஜப்பான்.
ஜப்பான்.
ஒரு மார்ஜினல் ஒரு டிஃபரன்ஸ் வருது, அதை தான் வந்து சொல்லியிருக்கிறாரு.
ம் ம்
பட் அது வந்து எந்த அளவுக்கு ரியலைஸ் ஆகணுங்கிறது வந்து நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும்.
ம் தொடர்ச்சியாக ட்ரில்லியன் டாலர் எக்கானமி, பல ட்ரில்லியன் டாலர் எக்கானமி நோக்கி போகிறோம். 30 ட்ரில்லியன் டாலர்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். அந்த ட்ரில்லியன் டாலர் தாண்டி இந்த விஷயம் எதற்கு தேவைப்படுது? இந்த ப்ரொஜெக்ஷன் எதுக்கு தேவைப்படுது? அமெரிக்கா, சீனா இந்த அடிப்படையில் வந்து மிக முக்கியமான நாடாக வந்து இந்தியா வந்துருச்சு, ஜப்பானை தாண்டிடுச்சு. அந்த ப்ரொஜெக்ஷன் எதுக்காக?
இல்லைங்க, வளர்ச்சி விகிதம் உலக பொருளாதாரம் ஒவ்வொரு நாட்டோட பொருளாதாரத்தோட வளர்ச்சி விகிதத்தை அந்தந்த நாடுகள், இப்போ இந்தியா வந்து ரிசர்வ் பேங்க் பண்ணும், SBI பண்ணும், இது மாதிரி ஒவ்வொரு நாடுகளும் அவங்கவுங்களே பண்ணுவாங்க.
ம்
அது இல்லாமல் இந்த நிறுவனங்கள் IMF, world பேங்க்லாம் வந்து ப்ரொஜெக்ஷன் பண்ணுவாங்க.
ஒவ்வொரு காலகட்டங்களையும் சொல்லுவாங்க.
எல்லாம் ஒவ்வொரு ஆண்டுக்கும் வந்து ப்ரொஜெக்ஷன் பண்ணுவாங்க, வளர்ச்சி வந்து எப்படி போகும் அப்படின்னு.
ம் ம் ம்
இப்போ ட்ரம்ப் டேரிஃப்னால குளோபல் எக்கானமியோட க்ரோத்தே வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகும், கிட்டத்தட்ட 3% 2.8% குறையும் அப்படிங்கிறாங்க.
ம் ம்
அப்படிங்கும்போது தனித்தனி நாடுகளை கணக்கிட்டு தான் அதை கணக்கிடுறாங்க.
ம்
ஸோ அதனால் ப்ரொஜெக்ஷன் வந்து எப்பயும் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதில் ஒன்றும்
இப்போ அதை தாண்டி சுதந்திரம் பெற்றதிலிருந்து இந்தியாவுடைய பொருளாதாரம் ஒவ்வொரு நாடுகளுக்கு அடுத்த கட்டமாக வந்து நகர்ந்துட்டே இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா? இல்லை ஒரே இடத்துல ஸ்டாக்னட்டாகி நின்று இப்போ வந்து வளருதுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா?
இல்லைங்க, நம்ம வளர்ச்சியை வந்து நீங்கள் எப்படி ஒப்பிடணுன்னா நம்ம வந்து இன்னொரு நாடுகளோட ஒப்பிடலாம்.
ம் சரி.
நம்மளோடய ஒப்பிடலாம். நம்மள ஏற்கனவே வந்து நம்ம வளர்ச்சி என்ன அடைஞ்சிருக்கிறோம், வெவ்வேறு காலகட்டங்களில் ஒப்பிடலாம்.
ம்
இப்போ 50களில் நம்ம வளர்ச்சியை எப்படி ஒப்பிட்டோம் அப்படின்னா, பிரிட்டிஷ் பீரியடை ஒப்பிடும்போது நம்ம வளர்ச்சி விகிதம் எப்படி இருந்தது?
ம்
அப்போ வந்து 1% கீழே இருந்தது. அதுக்கப்புறம் பிரிட்டிஷுக்கு போன பிறகு நம்மளுடைய இதில் 3-4% அடைந்தோம்.
ம்
இருந்தபோதும் வந்து ஒன்றிய அரசு அவங்களோட ஸ்லோகம்லாம் என்னென்னா growth with justice, அதாவது வெறும் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, இந்த gdp சைஸ் இவ்வளோங்கிறது சொல்கிறது இருக்கே, ஓராண்டில் நீங்கள் எவ்வளோ உற்பத்தி பண்ணுறீங்க, பொருள்களும் பணிகளும் வந்து எவ்வளோ உற்பத்தி பண்ணுறீங்கிற சொல்கிறீங்க, அவ்வளோதான்.
ம்
அது ஒரு நம்பர், ஷியர் நம்பர்.
ம்
அந்த பலன் வந்து எல்லாருக்கும் போய் சென்றடைஞ்சதுனாங்கிற கேள்வி இருக்குல்ல.
ம் ம்
ஸோ அதில் தான் வந்து பகிர்வுன்னு சொல்கிறோம். ஸோ முழக்கமே, காங்கிரஸினுடைய முழக்கமே, நெஹ்ரு இவங்கெல்லாம் அரசியலமைப்பு சட்டத்தில் வச்சதெல்லாமே வந்து வளர்ச்சி, பகிர்வு, அந்த வளர்ச்சியின் பலன் வந்து எல்லாருக்கும் போய் சென்று அடையணும் அப்படிங்கிறது தான்.
ம் சேரணும், அடிமட்ட மக்கள் வரைக்கும் போய் சென்று சேரணுங்கிறது தான்.
ஆமாம், மக்களுக்கு போய் அந்த பலன் சென்று அடையணும் அப்படிங்கிறது தான்.
ம்
அப்படி பார்க்கும்போது நம்ம வந்து அதை பர்கபிட்டா இன்கம்னு வச்சு பார்ப்போம். க்ரோத்து ப்ளஸ் அந்த டிஸ்ட்ரிபியூஷன் இருக்காங்கிறது.
ம்
பர்கபிட்டா இன்கம் வைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஜப்பானுக்கும் நமக்கும் வந்து கிட்டத்தட்ட ஜப்பானுடைய பர்கபிட்டா தனி மனித வருமானம் வந்து இந்தியாவோட தனி மனித வருமானத்தை விட 5 மடங்கு இருக்குது, அதிகமாக இருக்குது.
ம் அதிகமாக இருக்குது. ம்
இப்போ G20 நாடுகள்னு சொல்கிறோம்.
ஆமாம்,
சைனா வந்து கிட்டத்தட்ட 2-3 மடங்கு, 200 300 250% நம்ம பர்கபிட்டா தனி மனித வருமானத்தை விட அதிகமாக இருக்குது.
ம் அதிகம். ம்
அதே மாதிரி இந்த G20 நாடுகள்னு சொல்லுவோம், இந்தியா கூட அதில் இருக்குது.
இருக்கு.
அதில் ரொம்ப பாட்டமில் இருக்கிறது 20வதுல குறைவான தனி மனித வருமானம் இருக்கிறது இந்தியாவுக்கு தான் அதிகம்.
ம் சராசரி தனிநபர்களுடைய gdp பட்டியலில் இந்தியா 138வது இடத்துல இருக்குது. நீங்கள் G20ன்னு எடுத்துக்கிட்டாலும் கூட ஒட்டுமொத்தமாகவே.
ஆமாம், பர்கபிட்டான்னு எடுத்துக்கிட்டா, ஆமாம், பர்கபிட்டான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்படி ராக் பாட்டமாக இருக்குது.
ம் ம் ம்
ஸோ அந்த இன்கம் கூட வந்து எப்படி பார்க்கணும், பர்கபிட்டா இன்கம் எப்படி பார்க்கணும், அது வந்து ஆவரேஜ்.
ம்
ஒட்டுமொத்த உங்கள் gdpயை நீங்கள் மக்கள் தொகையால் வகுத்தீங்கன்னா கிடைக்கிறது.
சரி.
பட் அந்த இன்கம் அத்தனை பேருக்கும் போய் சேர்ந்துருக்காங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ம் ம்
ஸோ அதை நம்ம எப்படி பார்ப்போம், இந்த ஆவரேஜை சராசரியை எப்படி பார்ப்போம்னா, அந்த டிஸ்ட்ரிபியூஷன் வந்து ஒரிஜினலாக எல்லாருக்கும் அது போய் சேர்ந்துருக்காங்கிறத வந்து இன்இக்வாலிட்டி, ஏற்றத்தாழ்வு, பொருளாதாரத்தில் வந்து ஏற்றத்தாழ்வு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத வச்சு நம்ம கணக்கிடுவோம்.
ம் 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 அந்த ஏற்றத்தாழ்வு மாறி இருக்கா ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும்? அது 50களில்.
அதிகமாக இருக்குங்க. இல்லை, ஏற்றத்தாழ்வு வந்து அண்மையில் இப்போ 10 ஆண்டுகளில் வந்து அதிகமாக இருக்குது.
ம் ம் ம்
பல்வேறு விதமாக அந்த ஏற்றத்தாழ்வை பார்ப்போம். ஜின்னி கோஃபிஷியன்ட்னு ஒரே ஒரு சிங்கிள் நம்பர் ஒன்று சொல்லும், அது டெக்னிக்கல், அதை விட்டுருங்க.
ம்
வருமானம், சொத்து, வெல்த்து, இன்கம், வெல்த்து, கன்சம்ஷன், நுகர்வு, இந்த 3 அளவுலேயும் வந்து ஏற்றத்தாழ்வுகள் வந்து கணக்கிடப்படுது. இப்போ வருமானத்தில் எடுத்துக்கங்க, இந்த gdpயில் நம்ம வருமானம், இது வந்து நம்மளுடைய வருமானம்.
ம் சரி.
இந்த வருமானத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து 40% ஒரு டாப் 1%க்கு போகுது.
ம் ம்
டாப் 10%க்கு கிட்டத்தட்ட 57% வருமானம் வந்து டாப் 10%க்கு போகுது.
ம்
சரி, அடிமட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு 50%, பாதிக்கு மேலே உள்ள மக்களுக்கு 13% தான் போகுது.
ம்
100 ரூபாயில் 13 ரூபாய் தான் பாதி மக்களுக்கு, பாட்டமில் இருக்கிற பாதி மக்களுக்கு.
ம் ம் சரி,
மேலே 1%க்கு 40% போகுது, 10%க்கு வந்து 60% போகுது. சொத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுலேயும் வந்து இதே மாதிரி கிட்டத்தட்ட டாப் 10%க்கு வந்து 77% சொத்து வந்து டாப் 10% கிட்ட தான் இருக்குது.
ம் ஓகே ஓகே. இல்லை, இந்த வேறுபாடு வந்து மற்ற நாடுகள் ஒப்பிடும்போது மற்ற நாடுகள் அதே மாதிரி தானே இருக்குது?
இந்தியா தான் ரொம்ப மோசமாக இருக்குது.
மற்ற நாடுகளும் இதே மாதிரி இருக்கா?
அமெரிக்கா மற்ற நாடுகளை விட இந்தியா வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது.
ஓகே. ம்.
இந்த ஏற்ற
குறிப்பிட்ட சொத்துக்களை வந்து இவ்வளோ நபர்கள் வச்சுருக்காங்கிறது.
இல்லை இல்லை, இன்னும் ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேன். இந்த 1% கூட வேண்டாம். இந்த பில்லியனர்ஸ்லாம் சொல்கிறோம்ல, கோடீஸ்வரர்கள்லாம் அதிகமாகிட்டாங்க, ஃபோர்ப்ஸ் லிஸ்ட்லாம் வராங்களே, அதில் 162 பேரோட இது வந்து ஒரு gdpயில் கால் பங்கு அவங்கள்ட்ட இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம்.
வெறும் 162 பேர்கிட்ட.
ஓகே. ம்
அப்போ இந்த gdp இவ்வளோ பெருசு இருக்குன்னு சொல்கிறதுல பாட்டம் சொத்துல சாதாரண மக்கள் பாட்டம் பார்த்தீங்கன்னா பாட்டம் 10%க்கு வந்து 0.2% தான் இருக்குது.
ம். சரி. ம் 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 ம்.
ஒன்றுமே இல்லைன்னு அர்த்தம். அதாவது இன்னும் பாட்டம் 50% எடுத்துக்கிட்டிங்கன்னா 3% தான் சொத்து இருக்குது.
இருக்கு. ம் ம்.
அப்போ மீதி 97%மும் மேல்தட்டில் 77, அதில் 77 வெறும் டாப் 10%க்கு சொத்து அவங்களோட தான் இருக்குன்னா இந்த gdpலாம் அந்த சொத்துக்களை தானே அதிகப்படுத்துது.
ஓகே. ம்.
இந்த வருமானம் வந்து வருமானமும் சொத்தும் வந்து இப்படி வந்து குவிந்திருக்கு, ஒரு சிலர்கிட்ட குவிந்திருக்கிறப்போ அதை வச்சு நம்ம கணக்கிட மாட்டோம்.
ஓகே. ம்
ஸோ பொதுவாக வந்து வளர்ச்சியை கணக்கிடுறதுக்கு வந்து அமர்த்திய சென் இவங்கெல்லாம், மெஹபூல் ஹக் இவங்கெல்லாம் வந்து நிறைய ஆல்டர்னேட்டிவ் சொல்லியிருக்காங்க. இந்த gdp, இந்த பர்கபிட்டா இன்கம் இதெல்லாம் வந்து பார்க்கும்போது அந்த ஏற்றத்தாழ்வோடு பார்க்கணும், அதை தனியாக பார்க்கக்கூடாது. ஒன்று, இந்த வருமானம் மக்களுக்கு என்ன செஞ்சுது?
ம். ஓகே. இல்லை, இப்போ அதுக்கு முன்னாடி மக்களுக்கு என்ன செஞ்சதுக்கு முன்னாடி நாடுகள், மற்ற நாடுகள் வந்து அவங்களுடைய பொருளாதார வளர்ச்சியை வந்து எப்படி கணக்கிடுறாங்க? ஒவ்வொரு நாடுக்கும் வந்து மாறுதா?
இல்லைங்க, எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட இதே மாதிரி தான்.
ஒரே மாதிரியான கான்செப்ட் தான்.
பர்கபிட்டா இன்கம்ங்கிற பேசிஸில் ஒட்டுமொத்த உலக நாடுகளை நம்ம பர்கபிட்டா இன்கம் பேசிஸில் வளர்ந்த நாடுகள், வளர்ச்சி அடையும் நாடுகள், புவர் கண்ட்ரிஸ், ஏழை நாடுகள்னு பிரிப்போம்.
ம் ம். வளரும் நாடுகள்.
ஆமாம், அதில் வந்து நம்ம கீழே தான் இருக்கிறோம்.
ம்
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி 132ல் நம்ம இருக்கிறோம்.
ம். 8. ம் ம்
ஸோ சைஸு பெருசு பெருசுன்னா நீங்கள் பிரித்து கொடுக்கும்போது வந்து இப்போ தனி மனித வருமானத்தில் வந்து நீங்கள் கீழே இருக்கீங்க.
ம் ம். ஓகே.
அதே நேரத்தில் அதில் ஏற்றத்தாழ்வும் நிறையா இருக்குது.
ம்.
ஸோ ஏற்றத்தாழ்வு அதிகமாயிட்டிருக்குது, அது ஒன்று.
ஓகே.
இன்னொன்று வந்து இந்த வளர்ச்சி சாதாரண மனிதர்களுக்கு என்ன செஞ்சுது அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து சென் இவங்கெல்லாம் வைக்கிறாங்க.
போயிருக்காங்கிற விஷயம். ம் ம்
அதான் வந்து அதில் ஒப்பிடும்போது தான் வந்து இந்தியா வந்து தமிழ்நாடு வந்து எப்படி வளர்ந்துருக்குங்கிறத வந்து அவருடைய புக்கில் அன்சர்டன் க்ளோரி, நிச்சயமற்ற பெருமை அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் சொல்கிறார்.
ம். சரி.
13லேயே சொல்கிறார்.
ம்
தமிழ்நாடு வந்து மற்ற வளர்ந்த நாடுகளோட அதனுடைய குறியீடுகள், மனித வளர்ச்சி குறியீடுகள் வந்து கல்வி, சுகாதாரம் இது போன்ற இதெல்லாம் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாரு.
ம். ம். இப்போ தமிழ்நாடு ஒப்பிடும்போது மற்ற மாநிலங்களும் அதே அளவுக்கான ஒரு வளர்ச்சியை நோக்கி போகலையா?
ஸோ இல்லைங்க, அதை தான் காட்டுறாரு அந்த புத்தகத்தில். இந்த நிச்சயமற்ற பெருமைங்கிற புத்தகத்தில் உத்தரப்பிரதேஷுக்கும் தமிழ்நாடுக்கும் ஒப்பிடும்போது எவ்வளோ வேரியேஷன்ஸ் இருக்குது, எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பல்வேறு துறைகளில்.
பல்வேறு துறைகள், பல்வேறு கிரைட்டீரியா அடிப்படையில்.
இப்போ தனி மனித வருமானத்தை எவ்வளோ தான் எடுத்துக்கிட்டால் கூட அங்கே வந்து நமக்கு வந்து கிட்டத்தட்ட அவங்களத விட 2-3 மடங்கு நம்ம அதிகம்.
ம் ம்
அதே மாதிரி இப்போ கல்வி எடுத்துங்க, பீகாரில் வந்து 13% GER வந்து இங்கே வந்து பாதிக்கு மேலே நம்ம இருக்கிறோம்.
ம் ம்
நம்ம பல்வேறு இண்டிகேட்டர்.
51+ இருக்கும். ம் ம் ம்
ஸோ இப்போ இதை வந்து இதை ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் வந்து நீங்கள் இந்த குறியீடுகளை எடுத்து பார்த்தீங்கன்னா மனித வளர்ச்சி குறியீட்டில் 25வது வருடம், இந்த வருடம் இந்த HDI report, human development index ரிப்போர்ட்டில் நம்ம வந்து 133வது 32வது இடத்துலையே இருக்கிறோம்.
ம் ம் ம்
மொத்தம் 193 நாடுகள். அந்த 193 நாடுகளில் நம்ம 133ல் இருக்கிறோம்.
ம் ம்
ஜப்பான் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 23வது இருக்குது.
இருக்கு.
ஸோ ஜப்பானுடைய மனித வளர்ச்சி குறியீடு வந்து எங்கேயோ இருக்குது.
ம் இருக்கு. ம்
நம்மளது வந்து ஸோ ஒப்பிடுறது வந்து நீங்கள் வந்து அந்த வருமானம் மட்டும் இல்லாமல் ஏற்றத்தாழ்வு எந்த அளவுக்கு இருக்குது.
ம் ஓகே.
ஜப்பானில் இது மாதிரி ஏற்றத்தாழ்வு இல்லை.
இல்லை. ம். இல்லை, இப்போ இந்த ஒப்பீடு இல்லை இந்த ஒரு ப்ரொஜெக்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா அது வந்து வேர்ல்டு பேங்க்ல இருந்தோ இல்லை மற்ற நாடுகள் வந்து ஓகே நாடு வந்து முன்னேறி போயிட்டுருக்கு, நம்ம வந்து இன்னும் நாட்டினுடைய முன்னேற்றத்துக்கு வந்து கடன் கொடுக்கலாம், பங்களிப்பை கொடுக்கலாம் அப்படின்ட்டு அந்த ஒரு ப்ரொஜெக்ஷன் அது தேவைப்படுது.
ஸோ
அது
இல்லை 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 வளர்ச்சியை பொறுத்து எங்கே முதலீடு நடக்கும்.
ம்
முதலீட்டுக்காக தான் அவங்க வந்து இப்போ அதிகமாக வந்து கடன் நம்பலாம், அங்கெல்லாம் கடன் வாங்கிறது இல்லாமல் அதனால் வந்து ரொம்ப ஏழை நாடுகள் தான் கடன் வாங்குது.
வருவாங்க, கொடுக்குறதில்ல. ம் ம் ம். ஏன்னா இங்கே மெட்ரோ போகிறதுக்கே நம்ம ஜப்பான் கிட்ட இருந்தால் வாங்குகிறோம் கடனை.
ஆமாம், இல்லை கடன் வாங்குகிறோம்.
ஆ
அவங்கள்ட்ட வந்து IMF world பேங்க்லேருந்து வாங்கக்கூடிய சூழலில் இல்லை.
இல்லை. ஓ.
அது தனியார்கிட்ட வந்து வாங்குகிறோம், தனியார் துறைகள் வாங்குது, அதெல்லாம் வாங்குறாங்க.
ம் ம்
பட் கடன் வந்து வாங்கிறதுக்கு வேறு காரணம். கடன் வந்து வாங்குறது நீங்கள் போதுமான வரியை வந்து வசூல் பண்ணாமல், வரி வருவாயை வந்து அதிகப்படுத்தாமல் வந்து கார்ப்பரேட் போன்றவர்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் சலுகை கொடுத்தனால வரி வருவாய் குறைஞ்சிருச்சு, அதனால் வந்து நீங்கள் கடன் வாங்குறீங்க, அது வேறு.
ம் ம்
பட் நம்ம மனித வளர்ச்சி குறியீட்டில் வந்து ஒப்பிடணும், ஏற்றத்தாழ்வு எந்த அளவுக்கு இருக்குது.
ம்
இப்போ நான் சொன்ன மாதிரி வந்து 50களில் முழக்கமே வந்து வளர்ச்சியும் அந்த பலனை வந்து பகிர்ந்து கொடுக்கறது தான் முழக்கமே.
ம் ம்
இன்றைக்கி அந்த முழக்கத்தையே விட்டுட்டு பகிர்வுங்கிற ஒரு பிரச்சனையே விட்டுட்டு வெறும் நாங்கள் பாருங்கள் எங்கள் சைஸ் ஆஃப் the economy பெருசாகிட்டு இருக்குன்னா அதில் என்ன பொருள் இருக்குது?
ம் வளர்ச்சி. ம் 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 ம்
நீங்கள் ரேங்கிங் பண்ணும்போது 5ஓ 6ஓ 7ஓ 8ஓ ஏதோ ஒரு இதில் சைஸில் இருப்பீங்க.
ம்
பட் உங்கள் மக்கள் தொகை 145 கோடி. ஜப்பானோட ஒப்பிடும்போது உங்கள் நாட்டினுடைய அளவு பெரிய அளவு, மக்கள் தொகை பெரிய அளவு.
ம் பெரிய அளவு. ம்
அதெல்லாம் என்ன காட்டுதுன்னா நீங்கள் நிறையா செலவு பண்ணணும். அதே மாதிரி இந்த வருமானம் எல்லாருக்கும் போய் சென்று அடையலை.
ம் ம்
ஸோ 77% சொத்து வந்து ஒரு 10% டாப் 10% இருக்குன்னா கற்பனை பண்ண முடியுது.
ம்
அடுத்தது பாட்டம் 50% கிட்ட வந்து 3% தான் சொத்து இருக்குன்னா, பாதிக்கு மேலே மக்கள்கிட்ட சொத்து வந்து ஒட்டு மொத்தமே வந்து 3% தான்னா.
ம். ஓகே.
அப்போ இந்த இண்டிகேட்டர்ஸ்லாம் வந்து நம்ம வந்து நிறைய பேர் சொல்லி, இன்றைக்கி வந்து கௌஷிக் பாஸ் எழுதியிருக்கிறாரு மின்ட்டில், இன்றைக்கி எழுதியிருக்கிறாரு, பெரிய ஆர்டிக்கல் எழுதியிருக்காரு.
ம் ம்.
இது வந்து ஒரு அன்ரிலையபிள் இண்டிகேட்டர் gdp, அதனால் வந்து ஹெச்டிஐ எடுக்கணும், மற்ற இன்இக்வாலிட்டி ஏற்றத்தாழ்வுலாம் கவனிக்கணும் அப்படின்னு சொல்லி ப்ளூம்பர்கில் எழுதுனதை எடுத்து போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ. ம் ம் ம்.
ஸோ அதனால் நிறைய பேர் இப்போ நம்ம வந்து இந்த ஏன் நீங்கள் மனித வளர்ச்சி குறியீட்டை விவாதத்திலே கொண்டு வரல?
ம். ஏன்னா நம்ம அந்த பார்த்த ஆர்டிக்கிள் கூட இந்தியா வர்சஸ் அதர் கண்ட்ரிஸோடைய இதை வந்து gdp தான் ஒப்பிடுறாங்க.
இல்லை, gdp வந்து நான் சொல்கிறது இப்போ IMF world பேங்க்லாம் வந்துங்க நிறைய புள்ளி விவரம் தராங்க. அதில் இது ஒன்று, இது போன்ற டேட்டாவும் கொடுக்குறாங்க.
ஒன்று.
UNDP இந்த டேட்டா கொடுக்குது.
ம்
அவங்களே வந்து தனி மனித வருமானம் கொடுக்குறாங்க. நம்ம ஏன் அந்த டேட்டாவை எடுத்துக்கல?
ம் ம் ம்
தனி மனித வருமானத்தை எடுத்து நம்ம எங்கே இருக்கோம்னு சொல்லுங்கள்.
ம்
தனி மனித வருமானத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி 132வது இடத்துல இருக்கோம்.
ம்
அதே இடத்துல தான் நம்ம ஹெச்டிஐ இண்டிகேட்டரும் இருக்குது. அப்போ வந்து அது வளர்ச்சி இல்லைன்னு தானே காட்டுது. ஏன் வளர்ச்சி இல்லை?
ம்.
இன்னமும் வந்து எழுத படிக்க தெரியாதவங்க இருக்காங்க. இன்னமும் வந்து அந்த infant mortality rate, maternal mortality rate, இதெல்லாம் வந்து ரொம்ப அடிப்படையான விஷயம்.
ஆமாம்,
எழுத படிக்க தெரியறதுங்கிறது அடிப்படையான விஷயம்.
விஷயம்.
இப்போ ஜப்பானோட நீங்கள் ஒப்பிடுறீங்கன்னா அங்கே வந்து எழுத படிக்க தெரியாதவங்களே இல்லை.
ம் ம்.
அதே மாதிரி எல்லாருக்கும் வந்து வசதி வாய்ப்புகள் இருக்குது, வருமானம் வந்து கிட்டத்தட்ட வந்து ஈவனாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு.
குறிப்பிட்ட துறையில் முன்னேறி போகிறாங்க.
ஆமாம், வறுமைங்கிறது சுத்தமாக இல்லை.
ஆ. இல்லை. ம்.
அடுத்தது உலக நாடுகளுக்கு அவங்க உற்பத்தி பண்ணுறாங்க.
இங்கே வறுமை ஒழிப்பை நோக்கி போகிறாங்க சார். வறுமை ஒழிப்பை நாங்கள் குறைச்சிருக்கோம்.
இல்லை, இன்னும் ஒழிக்கலைங்க.
இல்லை.
நம்ம 75 வருஷமாக வறுமையை ஒழிச்சிட்ருக்குறோம், இன்னமும் ஒழிக்கலை.
ம் ம்.
இப்போ வந்து ஒழிக்கிறதுக்கு பதிலாக அந்த கணக்கிடுறதே நம்ம நிறுத்திட்டோம்.
ஓகே. ஆ.
இப்போ 10 ஆண்டுகளில் வந்து வறுமை ஒழிப்பை வந்து எவ்வளோ வறுமை இருக்குங்கிறத வந்து கணக்கிடுறதே நிறுத்திடுச்சு அரசு.
ம்
அந்த புள்ளி விவரத்தையே வந்து எடுக்கிறதே நிறுத்திட்டாங்க.
ம்
அதுக்கு பொருள் வந்து வறுமை இல்லைன்னு இல்லை, நீங்கள் கணக்கிடல அவ்வளோதானே தவிர.
ம். அவ்வளோதான்.
ஸோ இது போன்ற குறியீடுகளை தான் நம்ம வந்து, அதாவது உங்கள் வருமானம் எவ்வளோங்கிறத சொல்கிறது வேறு, உங்கள் ஒட்டுமொத்த வருமானம் அது எவ்வளோ பேருக்கு பகிரப்படணும், 145 கோடி மக்களுக்கு வந்து பகிரப்படணும் ஒன்று.
ம். ஓகே.
அப்படி பார்த்தீங்கன்னா அது ரொம்ப மிக மிக குறைவாக இருக்குது, சொற்பமாக இருக்குது.
சரி.
அதே மாதிரி அந்த வருமானம் கூட எல்லாருக்கும் போய் சென்றடையுதா, ஏற்றத்தாழ்வை பார்க்கணும் ஒன்று.
ம்
மூன்றாவது விஷயம் வந்து இந்த வருமானத்தினால மக்கள் என்ன ஆயிருக்காங்க, அவங்களுக்கு அடிப்படையாக வந்து கல்வி கிடச்சிருக்குதா, சுகாதாரம் கிடச்சிருக்குதா, மகிழ்ச்சியாக இருக்காங்களா, ஏற்றத்தாழ்வு இல்லாமல் பெண்கள் ஆண்கள் சமமாக இருக்காங்களா, இது போன்ற சமூக நலம்லாம் இருக்கா, இது போன்ற விஷயங்கள் கிராமப்புறம் நகர்ப்புறம் ஏற்றத்தாழ்வு இருக்குதா, சமூக ரீதியில் ஏற்றத்தாழ்வு இருக்கா, இதெல்லாம் தான் நம்ம வந்து வளர்ச்சி குறிக்கோளாக இந்த நிறுவனங்கள் அதே போன்ற புள்ளி விவரங்களை கொடுக்குறாங்க.
ம். சரி சரி.
நம்ம தேவையானதை மட்டும் எடுத்து ஒப்பிட்டு பெருமைப்பட்டுக்கிறோம்.
ம். ஓகே.
வேறு.
நாட்டினுடைய வளர்ச்சி வந்து எந்தெந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து முன்னேறி போகிறோமோ அதன் அடிப்படையில் தான் இருக்கும் அப்படிங்கிறத வந்து ஒப்பீட்டளவில் வந்து பல விஷயங்களை குறிப்பிட்டு பேசியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
அரங்கத்திலிருந்து பல்வேறு விஷயம் ரொம்ப நன்றி.
நன்றி.